Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Malaysia வில் ஒரு lorry வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், ஸோ அதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க வந்து ஒரு lorry வாங்க போறீங்க, உங்களுடைய கம்பெனிக்கு வாங்க போறீங்க, அல்லது வந்து ஒரு பிசினஸ்க்காக நீங்க ஒரு lorry வாங்குறீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ நீங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு காடி வாங்குறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ நம்ம அந்த அபாங்க தான் பார்க்க வந்திருக்கோம். அபாங், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓகே அபாங், இது எந்த மாதிரி lorry அபாங்?
இது வந்து இசுசு.
ஓகே,
நம்மள்ட்ட ஹீனோவும் இருக்கு, மிஸ்டிபிசியும் இருக்கு. இது வந்து ஹீரோ ஃபோர். இதுதான் புது இன்ஜின், ஆக புது இன்ஜின் இதுதான். இந்த பெரும்பாலும் இது இந்த மாதிரி தான் நம்ம ரெஸ்டாரண்ட் கொடுக்கறது. ரெஸ்டாரண்ட், மினி மார்க்கெட், கேத்தரிங் செய்கிறவங்க அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தான் போடி கொடுக்கறது.
ஆமா, இந்த டோர் எல்லாமே நீங்களே செஞ்சு கொடுத்துறீங்க.
ஆமாம், எல்லாம் கம்ப்ளீட்டாக தான்.
ஓ, Complete, super.
Stainless steel எல்லாம். அதாவது எந்த தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த கடைசியா அந்த அழுவுற மாதிரி இருக்கு, தண்ணி போய் விழுந்துருவாங்க.
இது ஐஸா எந்த மாதிரி இது?
இல்லை ஐஸ் இல்லை, இல்லை ஐஸும் உண்டா. ஐஸ் மிஷின் போட்டீங்கன்னா அது ஐஸ் பெட்டி ஆயிரும். ஆனால் இந்த ஸ்ட்ராங்கான போடி மார்க்கெட் போகிறது, இந்த ஈரமான ஜாமானுக்கு அதெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும்.
ஆமா, இப்போ வந்து இப்போ ஒரு பிராண்ட்ல இருந்து வண்டி வர்றது எந்த மாதிரி வரும்?
அது வண்டி வந்து இந்த இந்த பாடி இல்லாமல் சேசிஸ் மட்டும் வரும். அதுக்கு மேலே நம்ம தான் இந்த இந்த மாதிரி எந்த மாதிரி பாடி வேணும், இந்த மாதிரி வேணுமா, இல்லாட்டா பலகலை பாடி வேணுமா, இல்லாட்டா நம்மளுக்கு என்ன மாதிரி இதுவோ அந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ, ஓகே. இப்போ lorry சைஸ் எந்தெந்த மாதிரி சைஸ் கொடுக்குறீங்க?
lorry இது வந்து பத்து ஃபீட்டு, பதிமூணு ஃபீட் இருக்குது, நாலு ஃபீட் நாலு இல்லை பதினாலு ஃபீட் இருக்குது.
ஓகே,
அப்புறம் வந்து ஆறு டயரில் வந்து பதினாலு ஃபீட் இருக்குது, பதினாறு ஃபீட் இருக்குது, பதினெட்டு இருக்குது, இருபத்தொன்று இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி.
ம், எல்லாமே இருக்கு. இந்த பின்னாடி நிற்கிறதெல்லாம் பெரிய பெரிய வண்டி இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே அப்பா, இப்போ ஒருத்தவங்க வந்து lorry வாங்கணும் அப்படின்னா நீங்க என்னென்ன செஞ்சு கொடுப்பீங்க?
நம்ம லோன் எல்லாம் ரெடி பண்ணி பாடியெல்லாம் ரெடி பண்ணி டெலிவரி பண்ணுற வரையும் எல்லாத்தையும் ஏ டு ஜெட் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே, செஞ்சு கொடுத்துறீங்க. ஒரு lorry வாங்குறதுக்கு என்னென்ன தேவை கஸ்டமருக்கு?
கஸ்டமருக்கு அவங்க business registration, bank statement, normal அந்த காடி வாங்குற ப்ரொசீஜர் தான் அதுவும்.
okay, ஓ, அதுவும் அதான். அப்போ lorry வாங்குறதுக்கு ஆனால் பிஸ்னஸ் ஸ்டேட்மெண்ட் வேணும் கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வேணும்.
ஓ, அதுக்கு கண்டிப்பா வேணும். என்ன பிராண்ட்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க?
இசுசு, ஹீனோ, மிட்சுபிஷி மூணு பிராண்ட்.
மூணு பிராண்ட் இருக்கு. ஓகே, அப்போ கஸ்டமர் வந்து எனக்கு இந்த சைஸ்ல வேணும்னா அதுக்கு தகுந்த மாடல் எடுத்து கொடுத்துருவீங்க.
ஆ அதுக்கு ஒரு எவ்வளோ பெரிய பாக்ஸ் வேணுமோ அவ்வளோ அதுக்கு தகுந்த கொடுத்துருவோம்.
ஓகே, ஒரு lorry வந்து செய்யறதுக்கு, அந்த பாடி செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுது?
ஏறக்குறைய ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் ஆகும். எந்த சைஸாக இருந்தாலுமா?
ஆமாம், இந்த சைஸ் ஆகும்.
எந்த சைஸாக இருந்தாலும். ஓகே, இப்போ வந்து ஒரு lorry புக்கிங் பண்ணி வர்றதுக்கு இப்போ என்னென்ன பிராண்ட்ல எவ்வளோ நாள் ஆகுது?
அதாவது நான் சொல்கிறேன், லோன் போட்ட லோன் அப்ரூவ் ஆனதுலேருந்து ஒரு மாதம்.
சரி,
அப்புறம் அங்கிட்டு ஒரு ஒரு வாரம் வந்து நம்ம இந்த புஷ்பாக்கம் ரிஜிஸ்டர் பண்ணுறதா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ, மொத்தம் ஒரு ஒன்றரை மாதம் ஏறக்குறைய.
ஏறக்குறைய ஒரு மாதத்துலேயே முடிச்சு கொடுத்துடலாம்.
Okay, right. ஆ, ஓகே ஓகே.
டிபெண்ட்லாம் அந்த க்ரௌடை பொறுத்து, அந்த போடி இடத்துல க்ரௌடை பொறுத்து.
ஆ, இப்போ lorry யில் வந்து எந்தெந்த மாதிரி மாடல்லாம் வருது?
லோரியில் வந்து அதாவது நாலு டயரு, ஆறு டயரு பெர்பீட் lorry, பத்து டயரு, பத்து டயரு பெர்பீட் lorry எல்லாம் அந்த மாதிரி.
ஓகே, இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக இப்போ தான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து ஒரு சின்ன வண்டியாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்கள், எந்த lorry எடுக்கலாம்?
இந்த இந்த மாதிரி எடுக்கலாம்.
இந்த மாதிரி எடுக்கலாமா?
இது இது வந்து பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட்டுக்கு இதுக்கு உள்ளது இந்த மாதிரி தான்.
ஆ, அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரிலாம் எடுத்தா ஒரு தோராயமாக வந்து எவ்வளோ பட்ஜெட் வரும்?
இது வந்து ஏறக்குறைய இந்த பாடியை பொறுத்து எந்த மாதிரி அவங்க பாடி செய்ய போகிறாங்க, உள்ள ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா இல்லையா, அந்த மாதிரி ஏறக்குறைய ஒரு ஒரு நூற்றி முப்பதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ஆ நூற்றி முப்பதுலேருந்து. ஓகே, நூற்றி முப்பதுனா ஒன்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரமா?
முப்பது முப்பதாயிரம் இருக்குது
ஓகே, நீங்கள் மொத்தமாக எல்லாம் சேர்த்து சொல்றீங்களா, பாடி மட்டும் சொல்கிறீங்களா?
எல்லாம் சேர்த்து கம்ப்ளீட்டாக நூற்றி முப்பதுலேருந்து பாடியை பொறுத்து என்ன பாடி அப்படின்னு.
ஆ, எல்லா lorry எல்லா ப்ரைஸ். ஓகே ஓகே ஓகே. அப்போ டோட்டலாக வந்து இப்போ ஒரு ஃபைனான்ஸ் போடுறாங்க அப்படின்னா எல்லாம் டோட்டல் ஃபைனான்ஸ் தான் வருது, பாடி எல்லாம் லோரியோட சேர்த்து.
ஆமாம் ஆமாம் சேர்த்து தான்.
ஸோ இப்போ ஒரு கஸ்டமர் வந்து புக் பண்ணுறாங்கன்னா பல தடவை வந்து எதுவும் அலைய வேண்டியது இருக்குமா?
அதெல்லாம் தேவையில்லை, நம்மள்கிட்ட சொல்லிட்டா போதும்.
ஆ,
நம்ம ஏ டு Z எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்கள்ட்ட போய் லோரியை டெலிவரி பண்ணிடுவோம்.
ஓ அப்படி. அப்போ பணத்தை மட்டும் அட்வான்ஸ் பண்ணால் போதும்.
அது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஆ,
அவங்க ஒரு ஒரு பெரிய வேலை ஒன்றும் எங்கேயும் போய் தேவையில்ல, அலைய தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல.
சரி சரி சரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பல பிஸ்னஸில் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து lorry வேணும், கார் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அபாங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அபாங்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எந்த மாதிரி lorry எடுக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க, ஐடியா சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி தான், அந்த மாதிரி
ஆமாம், நீங்கள் வந்து அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், எல்லாம் செஞ்சு வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி லோரியாக வந்துடும்.
அவங்க என்ன மாதிரி ஜாமான் ஏற்றணும் அதெல்லாம் நம்மள்ட்ட சொன்னால் நம்ம நம்ம ஐடியா கொடுப்போம். இந்த மாதிரி எடுங்க, இந்த மாதிரி எடுங்க அப்படின்னு.
ஓகே. இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் செஞ்சுருக்கீங்க.
ஆ
இந்த பாடி வந்து ஸ்டீலில் மட்டும்தான் வருதா, வேற எந்த மாதிரி வருது?
பலகையிலையும் செய்யலாம், பலகையிலையும் செய்யலாம், ஃபைபரில் வெறும் நார்மல் ஃபைபரில் செய்யலாம், அலுமினியமில் செய்யலாம்.
பல வகையிலும் செய்யலாம். ஆ ஆ ஓகே.
ரொம்ப மாதிரி இருக்கு.
ஓ, பல மாதிரி இருக்கு.
நான் தான் நம்மளுக்கு தெரியும் அவங்க என்ன ஜாமான் எடுக்க போகிறாங்க. எடுத்து அப்போ நம்மள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா நம்ம அவங்களுக்கு பிஸ்னஸை போகிறது.
ஓ சரி சரி. ஓ, அவங்க பிஸ்னஸை பொறுத்து. ஓகே ஓகே. ஸோ வந்து உங்கள் பிஸ்னஸை பொறுத்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் lorry அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா குட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வண்டியை ஓட்டி பார்ப்போமா? அப்படியே வாங்க பார்ப்போம்.
ஆமாம் வாங்க.
இது ஃபுல்லாமே ஸ்டீல் தான் எல்லாமே.
இது வெளிய ஃபைபரு, உள்ள எல்லாம் ஸ்டீலு, இதெல்லாம் ஸ்டீலு.
வெளியில் பைப்பரு, உள்ள ஃபுல்லாக ஸ்டீல். ஓகே. ஓ
இதெல்லாம் ஸ்டீல் போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டு தான் கொடுப்பேன். ஏன்னா வந்து இரும்பு போட்டு கொடுக்கலாம், சௌரியமா இருக்கும்.
ம் ஆ ஆ.
ஆனால் இரும்பு போட்டால் அவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் போகும்போது சாயம் அடிச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். கஸ்டமர் வசதிக்கு நான் அப்படி செஞ்சு கொடுத்துட்றேன்.
இப்போ இது என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்காங்க?
மினி மார்க்கெட்டுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு பாய்க்கிறதுக்காக.
ஓ, காய்கறி, மளிகை பொருட்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக.
ஆமாம், மளிகை
இதில் டோர் வந்து இந்த மாதிரி பின்னாடி மட்டும் வருமா, சைட்லேயும் வருமா?
சைடில் ஒரு டோர் வரும்.
சைடில் எப்படி காமிங்க?
ஆனால் நம்ம சைடில் ரெண்டு டோர் போடணும்னா கூட போட்டுக்கலாம்.
ஓ, அந்த சைடும் போட்டுக்கலாம்.
ஆமாம், அந்த சைடு போட்டுக்கலாம், இந்த சைடு போட்டுக்கலாம், இந்த சைடு ரெண்டு டோர் போடணும்னா போட்டுக்கலாம்.
ஓ, நாலா பக்கம் வழி இருக்கு.
ஆமாம்,
ஓ, சூப்பர் சூப்பர். வாவ், நல்லா அருமையாக இருக்கு.
இது பைப்பரு, இது ஸ்டீலு.
ஃபைபர் ஸ்டீல். ஆமாம்.
சூப்பர்.
ஓகே, வாங்க இந்த வண்டியை ஓட்டி பார்ப்போம்.
பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. புது வண்டி. முன்னாடி இடம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
இன்னொன்று, இது வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி. ஆட்டோமேட்டிக் வண்டி லோரியில் ரொம்ப குறைவு.
ஓ ஆட்டோமேட்டிக்கு.
ஆ
வாவ். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து lorry யில் உட்காந்து போயிட்டு இருக்கோம். நல்லா அருமையாக இருக்கு. நல்லா குளு குளுண்டு ஏசி, ஆட்டோமேட்டிக் கியரு, நல்லா மூணு பேர் உட்காந்துக்கலாம் இந்த இதில். முன்னாடி வந்து நல்லா ஏசிலாம் இருக்குங்க. ஃபுல்லாக ஏசி, எஃப்எம் ஒன்று இருக்கு. நமக்கு தேவைன்னா நம்ம செட்டு மாட்டிக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
டிஸ்பிளே எப்படி போகுது பாருங்க. Malaysia வில் lorry யில் பயணம் பண்ணிட்டு இருக்கு. இங்கே வந்து லோரின்னு தானே சொல்லுவாங்க.
லோரி lorry ன்னு சொல்லலாம், புரியும்.
லோரி.
lorry ங்கிறது இங்கிலீஷ், லோரிங்கிறது மலாய்.
ஆமா, சூப்பராக கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க ஓட்டுறதுக்கு?
ஆ சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓட்டோவில் ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக்கா டென்ஷனே இல்லை, ஒரு கார் ஓட்டுற மாதிரி.
ஆமாம் ஆமாம், கார் ஓட்டுற மாதிரி.
ஓ நைஸ், ரொம்ப நல்லா இருக்குங்க. இது என்ன டேஷ் போர்டா? இதான் டேஷ் போர்டு.
ஆமாம், அதான் ரேஸ்.
ஓ, இது கிளாஸ்லாம் வச்சுக்கலாம். ஸோ இதை புஷ் பண்ணீங்கன்னா நீங்கள் இதில் ஃபோனு, உங்களுடைய பொருட்கள் எல்லாமே வச்சுக்கலாம். நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துட்டு போவோம்ல, பேசா பிரடுவா, அந்த கார் முன்னாடி நிற்கிது. ஸோ நம்ம அப்பாங்க வந்து எப்படி அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த காரு, அதே போல் லோரி, இது எல்லாமே வந்து கஷ்டப்படாமல் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அப்பாங்க கான்டாக்ட் பண்ணலாம். நான் நம்பர் போடுறேன் டிஸ்பிளேல பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு புக் பண்ணுறா மட்டும் போதும், என்ன வண்டி அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லா பட்ஜெட்டும் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது எப்படி அப்பாங்க அப்படியே மிதிசா போய்கிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
அதான் காடி மாதிரி தான்.
காடி மாதிரி தான்.
ஆ
ஓ, என்ன ஸ்பீடு கிலோமீட்ரு? ஒரு நூற்றி ஐம்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்,
மேக்ஸிமம் ஒரு நூறு வரைக்கும் போகும்.
ஒரு நூற்றி முப்பது ஓடும், ஒரு நாற்பது நூற்றி நாற்பதுலாம் ஓடும்.
நூற்றி முப்பதுலாம் போகுமா? ஓ, நூற்றி இருபது.
ஆனால் ஓட ஓடக்கூடாது இந்த லோரில், ஆனால் ஓடும்.
உங்களுக்கு உள்ள வண்டியில லக்கேஜ் நிறையா இருந்துச்சுன்னா வண்டி போகிறது தெரியாது. எம்டியா இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக அந்த குழுங்கல் இருக்கும். இது வண்டி ஆட்டோமேட்டிக் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஆட்டோமேட்டிக் நல்லதா அல்லது வந்து நமக்கு மெனுவல் கியர் நல்லதா லோரியில்?
மெனுவலுங்கிறது ஆட்டோமேட்டிக்ங்கிறது வந்து நம்ம எப்போ ஓவரா பாவிச்சா, அதாவது லாங் ரன் வெளியூருக்கு ரொம்ப பாவிச்சா, அதாவது டெய்லி ஓடுனா, என்னோட இதுல வந்து ஆட்டோமேட்டிக் தான் என்ன என்ன குறவா இது பண்ணும்.
ஓ ஆ
இப்போ உள்ள டீசல் விலையில அது நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலையா இருக்குல்ல.
Okay okay.
So automatic தான் என்ன குறவு.
ஓ
ஆனால் சும்மா எப்பாவது ஒரு நாள் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி இப்போ அந்த மார்க்கெட் பசார் போகிறவங்களுக்கு மட்டும் பாய்ச்சா அது மெனுவல் எடுக்கலாம்.
ஓகே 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 நல்லா
ஏன்னா ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் விலை கூட, கொஞ்சம் தான் கூட, ரொம்ப வித்தியாசம் வராது, கொஞ்சம் தான் கூட.
இப்போ வந்து லோரியை வந்து ஓட்டி பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ஹைவேலாம் போகும்போது அப்படியே நம்ம ஒரு காடியில் போகிற மாதிரி தான் இருக்குது, கார் ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. பெரிய லோரி ஓட்டுற மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு நல்லா பாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பில்டிங் ஸ்ட்ராங்கு. உங்கள் இது வந்து சின்ன லோரி, இதுலேயே வந்து உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்ப்பா?
ஆமாம் ஆமாம், எவ்வளோ பெருசாக சொல்கிறேங்க அதுபடி.
ஆ ஓகே ரைட்.
இப்போ நாலு டயரில் வந்து பத்து ஃபீட் இருக்குது, பன்னெண்டு இருக்குது, பதிமூணு இருக்குது, பதினாலு இருக்குது.
ம்
அதாவது ஆறு டயரில் வந்து பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று வரையும் இருக்குது.
ஓகே.
ஸோ வந்து பார்த்துங்க, எவ்வளோ பெரிய லோரியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த பாடி செஞ்சு கொடுத்து ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்து எல்லாமே சூப்பராக பண்ணிடுவாங்க. டெலிவரி எடுக்கும்போது எப்படியாப்பா அந்த டெலிவரி இருக்கிற இடத்துக்கே வந்து கஸ்டமர் வாங்கிக்கிறது?
ஆ, வாங்கிக்கலாம். நம்மளும் அவங்க டிரைவரை போய் ஏற்றிட்டு வரலாம். ஆ.
Okay okay okay. So driver அனுப்பிச்சு வச்சா கூட வந்து வண்டியை எடுத்துகிட்டு கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து நீங்கள் டெலிவரி எடுக்கிறப்ப அதை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நான் அபாங்க நம்பரை கீழே போடுறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. குறிப்பாக Malaysia வில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு lorry வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அபாங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஏ டு ஜெட் எல்லா வேலையும் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.